மேலாண்மை பொன்னுச்சாமியோ கீராவோ கீராஜநாராயணுடைய மின்னல்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையில ஒரு டவுன் பஸ்ல எல்லாரும் ஏறுவான், ஒரே சண்டை. நீங்க தென் மாவட்டங்கள் அதெல்லாம் போயிடுச்சு இப்போ. அதாவது உலகத்துல மொத்தம் எத்தனை கெட்ட வார்த்தை இருக்குதுன்னு அங்க போனீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தனும் டிசைன் டிசைனா ஒரு டசன் கெட்ட வார்த்தை பேசுவான் பஸ்ல ஏத்தாருன்னா. ஒண்ணுல பக்கத்துல உட்கார்றவன் மேல அவ்வளோ கெட்ட வார்த்தை. எல்லாம் ஏறி அப்படி ஜாலியா ஒரே சண்டை சச்சரவு. ஒரு பொண்ணு நிறைமாத கர்ப்பிணியா இருப்பா, அவளுக்கு யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்க பக்கத்துல உட்கார்றதுக்கு. டக்குன்னு அவளுக்கு பிரசவ வலி வந்துடும். பஸ் நிறுத்திடுவான், ஒரு புளிய மரத்தடியில டிரைவர் நிறுத்திடுவான். பஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் கீழே இறங்கிடுவாங்க. இறங்கி போனா ஒரு ரெண்டு பேர் வேட்டி அவுத்துருவான். அப்படி திறக்கட்டு திறக்கட்டு திறக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துல குழந்தை பிறந்துடும் அந்த பொண்ணுக்கு. குழந்தை பிறந்த உடனே அது வரல எல்லாரும் எழுச்சி பவ்யமா இருப்பான். வேட்டி அவுத்து கொடுப்பான், ஒருத்தன் ஓடி போய் தண்ணி எடுத்து, எல்லா மனிதர்களும் ஈரமுள்ள மனிதர்களாக மாறி விடுவார்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுறவங்களா, இவ்வளோ சண்டை போட்டவங்களா, இவங்க எல்லாம் வேற மனுஷனா மாறி உற்சாகமாக அன்பாக பிரியமாக மாறி விடுவார்கள். கண்டக்டர் ஒரு விசில் கொடுப்பாரு, எல்லாம் மறுபடியும் ஏறி மேல பஸ்ல ஓடி வருவான். ஏறி வந்தோடனே ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து சொல்லுவாங்க, உட்காந்து ஓடி நான் உட்காந்து இடம்டா அப்படின்னுவான். அப்படியே மறுபடியும் கெட்ட வார்த்தை ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா, மனிதர்கள் தங்கள் இயல்பில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது கெட்ட வார்த்தை பேசலாம், எப்பொழுது வேணுமோ அப்ப சக மனுஷன் அனுமதிக்க மாட்டான், எப்பொழுது வேண்டுமோ அப்ப ஈரம் கசிகிற மனிதனாக மாறுகிறார். இவ்வளோ இதுதான் சார் லிட்ரேச்சர். முடிச்சுட்டா நான் இன்னும் ஒரு கதை சொல்லி முடிட்டான், இன்னும் ஒரே ஒரு கதை. ரைட், இதுதான் இந்த என்னுடைய தோழர் லக்ஷ்மண பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதை என்னன்னா, ஐஸ் விற்கிறவனை இப்போ யாரையா பார்த்துக்கிறீங்களா சமீபத்தில்? இதெல்லாம் ஒரு கிராமத்துக்கு நாலு பேரையாச்சும் நம்ம பார்ப்போம் ஐஸ் விற்கிறவங்க. இல்லை, ஏன் இல்லை? தேவாங்க எடுத்துன்னு வரவனை பார்த்துக்கிறீங்களா? குழந்தைய கொடுத்து தோஷம் கழிப்போம். இவர்கள் எல்லாம் இல்லாத நம்முடைய தெருக்கள் சுடுகாடுகள் மாதிரி மாறிடுச்சு. ஒரு ஐஸ் விற்கிறவனுக்கு வந்து மொத்தம் ஏழு பொண்ணு. ஏழாவது பொண்ணு பேர் என்ன தெரியுமா? வேண்டாம், ஸ்டாப், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்றாரு அவரு. சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வேண்டான்னு பேர் வச்சுக்கிறான். போய் ஒரு நாள் ஐஸ் விற்கிறதுக்கு லீவ் போட்டு இடுக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போய், நீங்க பாத்துக்கிறீங்களா, மனுஷன் தோல்வி அடைஞ்சிட்டான்னா கடவுள்கிட்ட டைரக்டா பேசுவான். ஐயரு கீரு யாருமே போய் வேணாம். ஏன் பிள்ளையார நானும் நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், இன்னும் இந்த மாதிரி பண்ணியிருந்தா என்னதான் நினச்சினுக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் இந்த பக்கமே வரமாட்டேன்னு மிரட்டுவான். அந்த மாதிரி போய் இடுக்கன் பில்ல அந்த மாரியம்மன்ட்ட போய் இவன் பேசுவான். என்ன உனக்கு பண்ண நான் ஏழும் பொம்பளை பிள்ளையா கொடுக்குற, இந்த இது அடுத்தது ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ளைன்னு ஏழாவது பண்ணிட்டேன், ஐஸ் வித்து ஏழு புள்ளி எப்படி காப்பாத்துறது நான்? எல்லாம் பேசிட்டு துக்கம்லாம் சாமிகிட்ட மாற்றி கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவான். அங்கேருந்து சாத்தூருக்கு பஸ் ஏறுவான். பஸ்ஸில் நான் முதல் முறையாக லக்ஷ்மண பெருமாள் எழுதி தான் படிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தரும் துண்டு போட்டு கச்சி போட்டு இடம் பிடிப்பாங்கல்ல, அந்த பஸ்ஸில் ஒரு பொம்பளை குழந்தைய போட்டு இடம் பிடிக்கும்.
வழியிலேருந்து வெளி ஜன்னல்ல இருந்து ஒரு குழந்தைய தூக்கி போடுவோம். இவன் அழுதுடுவான், பக்கத்துல உட்காந்துக்கிறவன். என்னம்மான்னுவான், என் குழந்தை அங்க இருக்கட்டும், அந்தாண்ட வந்து நான் இடம் பிடிச்சிக்கிறேன்னு. சரின்னு இவன் குழந்தைய தூக்கி பார்ப்பான். அதுவும் பொம்பளை குழந்தை. என்னடா இப்படி கிடைக்கிற குழந்தையும் பொம்பளை குழந்தையா கிடைக்குன்னு பத்திரமா வச்சுன்னு உட்காந்துப்பான். இப்ப அந்தாண்ட அந்த அம்மா வரணும் இல்லை, வரவே இல்லை. பஸ் பஸ் புறப்பட போது கண்டக்டர் விசில் அடிக்கிறாரு, யாருமே வரல. இவன் குழந்தைய தூக்கின்னு, ஏமா குழந்தை யாருமா, குழந்தை யாருமே காணோம். உடனே ஒரு பொம்பளை சொல்லுது, புரியலையா உனக்கு? புரியல பாட்டி, இருக்கக்கூடிய மா இருக்கக்கூடிய மாரியம்மாவே வந்து அவ குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துட்டு நீ நீ என்ன பண்றன்னு பார்க்கலான்னு உன்னை சோதிக்கிறாடா, புரியலையா அவனுக்கு? பாட்டி பேசாம போயிடு பாட்டி. அவன் மறுபடியும் எடுத்துன்னு போய் இருக்கக்கூடிய மாரியம்மாட்ட வச்சு, இவ்வளோ விளையாட்டு விளையாடுற, ஒரு ஐஸ் விற்கிறவங்கிட்ட அவன் உயரத்தை காமிப்ப, நான் என் துயரத்திலையும் பாவமா வந்துக்கிறேன், ஒரு குழந்தைய குடிச்சு விளையாடுற, ஒரு ஈவிரக்கம் இல்லையா அவனுக்கு? எல்லாம் பேசுறான், ஒன்றும் நடக்கல. குழந்தைய அங்கேயே விட்டுட்டு மறுபடியும் பஸ் ஏறிடலான்னு வரான். திரும்பி பார்த்தா ஒரு நாலு நாய் ஓடுது, பதைச்சிட்றான். போய் குழந்தைய தூக்கின்னு என்ன ஆனாலும் ஆகட்டும், கடைசி பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே கதவை தட்டுறான். பொண்டாட்டி வந்து கதவை திறக்கிறா, பார்க்குறா, ஒரு பெண் குழந்தையோட நின்றுக்கிறான். அந்த காட்சி யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஏழு பொம்பளை குழந்தைங்க தூக்கி நிற்குது வீட்டில். ஆமாம், அவன் பொண்டாட்டி பார்க்குறா, என்ன ஒன்றும் இல்லை, இருக்கன்குடி மாரியம்மாட்ட போய் வேண்டிட்டு வந்தேன், யாரோ ஒரு பொம்பளை குழந்தைய கொடுத்துச்சு, திரும்பி வர்றதுக்குள்ள போயிடுச்சு, நானும் என்னென்னவோ பண்ணேன், என்னை மன்னிச்சிடு. சா, ஒரு எழுத்தாளர் என்பவன் மனிதர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கையை ஊட்டுகிறான் என்பதற்கு இந்த கதை தான் மிகச்சிறந்த கதை. அந்த அம்மா அந்த குழந்தைய வாங்கிக்கிறா, கொடு வாங்கி அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்து சொல்ற, ஐயோ இன்னும் இன்னும் பத்து குழந்தைய தூக்கணும் நான் வளர்க்குறேன். நம்ம இருக்கக்கூடிய மாரியாத்தா நமக்கு கையையும் காலையும் நல்லபடியா கொடுத்துக்கிறாயா, என்ன ஏழு குழந்தையோட எட்டாவது குழந்தைய ராசாத்திய நான் வளர்த்து எடுக்கிறேன் என்று சொல்கிறார். நண்பர்களே, எழுத்தாளர்கள் இந்த நம்பிக்கையை மனிதர்களுக்கு உருவாக்குகிறார்கள். ஐயோ நீ வந்து இவ்வளோ வறுமையில் இருக்கிறியே, இவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறியே, ஒருபோதும் இல்லை. நான் இந்த என்னுடைய உரையின் துவக்கத்தில் சொன்னது மாதிரி எழுத்தாளன் எப்பொழுதும் ஐஸ் விற்கிறவனின் பக்கத்தில் இருப்பான், பிட்பாக்கெட் அடிக்கிறவனின் பக்கத்தில் இருப்பான், பாலியல் தொழிலாளியின் பக்கத்தில் இருப்பான். எல்லாமே ஒன்றுமே இல்லாம சேருக்கு இந்த பக்கம் உட்கார்ந்த தோல்வி அடைந்த மனிதர்களின் பக்கமாக இருப்பான். இங்க இருக்கிற எல்லா புத்தகங்களும் தோல்வி அடைந்த மனிதர்களுக்காக மட்டுமே இருக்கிறது. அதனால் நண்பர்களே, நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் தோல்வி அடைந்தவர்கள் தான். சக்சஸ்ஃபுல் லைஃப் என்று இந்த உலகத்தில் யாருக்கு இருக்குதுன்னு தெரியல, நமக்கு இல்லை.
ஆனால் நாம இந்த பணம் சம்பாதிப்பது எப்படி, அதிகாரத்துக்கு போவது எப்படின்னு புஸ்தகம் படிச்சு சத்தியமா இதுவரையிலும் எவனும் பணம் சம்பாதிக்கவே முடியாது. அந்த புஸ்தகம் எழுதுனவன் அப்படியே ஒரு கோட்டீஸ்வரன் ஆயிருக்கலாம். நாம அப்படி போகவே முடியாது. நம்முடைய ரெண்டு கைகளும் ரெண்டு கால்களும் நமக்கு நன்றாக இருக்கிற வரையிலும் அந்த ஏழாவது குழந்தையை வளர்க்கிற அந்த ஐஸ் வண்டிக்காரனின் மனைவியை விட நாம் ஒன்றும் கீழே இல்லை. நாம் இன்னும் உக்கிரமானவர்கள், நாம் இன்னும் ரௌத்திரமானவர்கள்.